Hi friends, welcome to Birundha novel. உங்கள் மனதிற்கு பிடித்த இனிய காதல் கதைகளை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் அழகிய திமிரே எபிசோட் 11. மழை அதிகமாய் பெய்து கொண்டிருந்தது. இடியும் மின்னலும் மாறி மாறி தோன்றிக் கொண்டிருக்க காவியாவிற்கு இடி என்றால் சின்ன வயதிலிருந்து மிகவும் பயம். இடி இடித்தால் போதும் உடனே அறைக்குள் சென்று விடுவாள். இன்றும் அப்படித்தான் இடி இடித்து கொண்டிருந்தது. தூங்கிக் கொண்டிருந்த காவியாவோ கண்களை விழிக்காது அருகில் இருந்த தலையணியை மேலும் மேலும் இறுக்கிக் கொண்டு படுத்திருந்தாள். வழக்கம் போல் மின்சாரமும் போக தூக்கம் வராமல் புரண்டவள் தனது அறையில் ஏதோ நிழல் நடப்பது போல தோன்றவும் உடல் முழுவதும் வியர்த்தவளாய் எழுந்து அமர்ந்தாள். நிழல் நகர அவள் மெதுவாய் ஒவ்வொரு அடியாய் எடுத்து வைத்தாள். பின்னால் யாரோ தன் தோளை தொடுவது போல் இருக்க அவள் பயத்துடன் பின்னால் திரும்பும்போது சரியாக பெரிய இடியாக இடிக்க திரும்பியவள் அங்கு நின்றிருந்த கருமையான உருவத்தைக் கண்டு ஆ என்று கத்த, இவள் கத்துவதைக் கேட்டு அருகில் இருந்த உருவங்களும் கத்த சரியாக மின்சாரம் வந்தது. மதன், அர்ச்சனா, சந்தோஷ், அஞ்சனா என அனைவரும் காவியாவை முறைத்து கொண்டு நின்றனர். அடி பாவி மகளே, எப்படியா கத்தி எங்க உயிரை வாங்குவ? சப்பா எப்படி கத்துறா பேய் மாதிரி என்று சலித்து கொண்டான் மதன். அக்கா, நாங்க உங்களுக்கு ஷாக் கொடுக்கலான்னு வந்தா நீங்க இங்க எப்படியா கத்துவீங்க? ஒரு நிமிஷத்துல என் உயிர் உடம்புல இல்லை என்றாள் அர்ச்சனா. உங்க உயிர் உங்க உடம்புல இல்லாம உலாவ போய் இருந்ததா அக்கா என்று சிரிக்காமல் சந்தோஷ் கேட்டான். கடுப்பான அர்ச்சனா சந்தோஷின் தலைமுடியை ஆட்டிக்கொண்டே, தொர ரைமிங் காமெடி பண்றீங்களாக்கும், he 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 சிரிச்சிட்டேன் போதுமா என்றாள் அர்ச்சனா. வந்த வேலையை விட்டுவிட்டு மற்ற எல்லா வேலையும் பாருங்க என்று அஞ்சனா திட்ட அப்பொழுதுதான் ஞாபகம் வந்தவர்களாய், சாரி காவியா, பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்று அனைவரும் திரும்பி வாழ்த்து சொல்ல அங்கு காவியா இல்லாதது கண்டு திகைத்தனர். திரும்பி பார்க்க அவள் மறுபடியும் சென்று தூங்கிக் கொண்டிருந்தாள். அடி பாவி, இவளையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது என்று மதன் அவளை தட்டி எழுப்ப அதை கண்டு அர்ச்சனா முறைக்க அமைதியாய் நின்றான் மதன். அக்கா அக்கா எழுந்திரு என்று அர்ச்சனா அவளை எழுப்ப கஷ்டப்பட்டு அமைதியாய் எழுந்து அமர்ந்தாள் காவியா. மதன் வாழ்த்து சொல்லி ஒரு அழகான டெடி பொம்மையை பரிசளித்தான். அர்ச்சனா இரு இதயங்கள் இணைந்த வடிவில் உள்ள அழகான கைகடிகாரம் பரிசளிக்க அஞ்சனாவும் சந்தோஷும் அவளுக்கு பிடித்த கடவுளான விநாயகர் சிலையை பரிசளித்தனர். இதில் ஏதும் கலந்து கொள்ளாமல் கடனே என்று இருந்தாள் காவியா. அவளது வாட்டம் மதனிற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அதை பொருட்படுத்தாது அங்கிருந்து சென்றான். அனைவரும் சென்ற பின் ஓ வென்று அழுது தீர்த்தாள் காவியா. இந்த 3 வருடமாக நடப்பதுதான். ஒவ்வொரு பிறந்த நாளும் அவளுக்கு நவீனுடன் கொண்டாடிய நினைவுகளை ஞாபகப்படுத்தும். அதன் காரணமாகவே இந்த 3 வருடமும் அவள் சரியாக பிறந்த நாளை கொண்டாடுவதில்லை.
எல்லா வருடமும் நவீனுக்கும் மதனிற்கும் போட்டியாக இருக்கும், யார் முதலில் வாழ்த்து சொல்வது என்று. ஆனால் இப்பொழுது எல்லாம் அவனது முதல் வாழ்த்து இல்லாமல் அவளது பிறந்த நாள் முழுமை அடையாதது போல் இருக்கிறது அவளுக்கு. அதனால்தான் இந்த நாளின் மீது அவ்வளவு வெறுப்பு. இப்படி பல சிந்தனைகளை மனதில் தேக்கி அன்றைய தூக்கத்தை தொலைத்தாள் காவியா. இருந்தாலும் அந்த இடி இடித்த பொழுது அவளது மனதிற்கு சிறிது நெருடலாக இருந்தது. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் எதற்கு? மறுநாள் காலை விடிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தங்கம் என்றார் குணா. தேங்க்யூப்பா என்றவள் தன் தந்தையின் கன்னத்தில் முத்தமிட்டாள். சாரதா தன் கைவண்ணத்தை சமையலறையில் காட்டிக் கொண்டிருந்தார். நெய் மணம் வீட்டையே தூக்கியது. ஜானகியும் சாரதாவின் சமையலறையில் பிஸியாக இருக்க மதன் ஜாக்கிங் சென்றான். காவியா நவீனை சேர்க்கும் தீவிர சிந்தனையில் இருந்தாள் அர்ச்சனா. அவள் ஏதாவது ஐடியா சொல்லுவாள், நாமும் கேட்கலாம் என்று கன்னத்தில் கை வைத்து அமர்ந்திருந்தனர் அஞ்சனாவும் சந்தோஷும். டேய், இவ ஒன்னும் சொல்ல மாட்டா, வாடா நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். இவளுக்கு மூளை வேலை செய்யறதே பெரிய விஷயம், இதில் ஐடியா எல்லாம் நோ சான்ஸ் என்று அஞ்சனா உதட்டை பிதுக்கினாள். அதை கேட்டு அவர்களை முறைத்தாள் அர்ச்சனா. முறைக்கிறதை விட்டுட்டு முறைப்படி யோசனை சொல்லுமா சிந்தனையின் சிகரமே என்று நக்கலாய் சந்தோஷ் கூற, டேய் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் என்று அர்ச்சனா சொல்லி கொண்டிருக்கும் போதே என்ன ஐடியா சொல்லிடுவியா என்று அஞ்சனா கேட்க, போங்கடா நான் தனியாகவே டீல் பண்ணிக்கிறேன், குரூப் அட்டாக் ஒத்து வரல என்றபடி அங்கிருந்து சென்றாள் அர்ச்சனா. தன் அறையில் இருந்து எழுந்து வந்த நவீன், அம்மா காஃபி என்றான். வசந்தி அமைதியாக காஃபியை நீட்ட அவரது முகத்தை பார்த்தவாறே காஃபியை குடித்தான் நவீன். என்னம்மா என்ன யோசனையில் இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லைப்பா, இன்னைக்கு நம்ம காவியாவுக்கு பிறந்த நாள் இல்லையா, அதான் ஒரே யோசனையா இருக்கு. அவளுக்கு தானே பிறந்த நாள், உங்களுக்கு எதுக்கு யோசனையா இருக்கு என்று நவீன் கேட்க, என்ன நவீன் இப்படி கேட்குற? உங்க கல்யாணத்துக்கு முன்னாடி அவ பிறந்த நாள் அன்னைக்கு காலையிலே இங்க வந்துடுவா, என்ன ஒரு அட்டகாசம் பண்ணுவா. வசந்தி இதை பண்ணி கொடு அதை பண்ணி கொடுன்னு அப்படி இப்படின்னு என்னைய பாடா படுத்துவா தெரியுமா? அவ வந்தா வீடே நிறைஞ்சிருக்கும். ஆனா இப்பதான் எல்லாம் தலைகீழ மாறி போயிடுச்சே என்று கவலையாக கூறினார். அவரது வாட்டத்தை பொறுக்க முடியாமல், அம்மா எல்லாம் ஒரு நாள் சரியாகும், எனக்கு ஆஃபீஸ்க்கு லேட் ஆகுது, நான் குளிச்சுட்டு வரேன், டிஃபன் எடுத்து வைங்கம்மா என்றபடி அங்கிருந்து சென்றான் நவீன். இதை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த சண்மதி வசந்தியை பார்த்து, ஏம்மா இப்படி பண்றீங்க என்றாள். ஏண்டி நான் என்னடி பண்ணேன் என்று அவர் கேட்க, என்ன பண்ணல, அண்ணனே எப்போவாவது தான் காவியாவை மறந்துருக்கான், ஆனால் நீங்கள் அப்போ பார்த்து உங்கள் கவலையை சொல்லி அவனை மறுபடியும் மேலே ஏற்றி விட்டுடுங்க என்று அவள் சலிப்பாய் கூற, அதை கேட்டவர் நாம் இதை யோசிக்காமல் விட்டுவிட்டோமோ என்று மனதிற்குள் யோசித்தார். அதுக்கெல்லாம் மூளை வேலை செய்யணும் என்ற போகிற போக்கில் சொல்லிவிட்டு போனாள் சண்மதி.
குளித்து முடித்து வந்தவன் கடகடவென்று டிஃபனை சாப்பிட்டுவிட்டு தன் தாயிடம் கூறிவிட்டு அலுவலகத்திற்கு சென்றான். என்ன பண்ணி வச்சிருக்கீங்க என்று அலுவலகத்தில் கத்தி கொண்டிருந்தான். பார்க்குற வேலையை ஒழுங்கா பாருங்க என்று நவீன் கத்தி கொண்டிருக்கும் போதே ஃபோன் அடித்தது. Hello, I am Naveen speaking என்றான் தோரணையாய். எதிர்பக்கத்திலிருந்து என்ன செய்தி வந்ததோ அவனது முகம் முழுவதும் சந்தோஷம் வெளிச்சமாய் பரவியது. எதிரில் அமர்ந்திருந்த கார்த்திக் அவனது மகிழ்ச்சிக்கு காரணம் புரியாமல் நவீனின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். Yeah yeah sure thank you என்றபடி ஃபோனை வைத்தான். என்னடா என்ன ஆச்சு என்று கார்த்திக் பரபரப்பாய் கேட்க, நமக்கு அந்த கவர்மெண்ட் டெண்டர் கிடைச்சிடுச்சுடா. எவ்வளவு பெரிய டெண்டர், இதுக்காக எவ்வளவு கடின உழைப்பு, எவ்வளவு டென்ஷன், ஒரு வழியா முடிஞ்சது. நான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா என்று தன் நண்பனை கட்டிக்கொண்டான் நவீன். அவனது மகிழ்ச்சி கார்த்திக்குக்கும் தொற்றியது. வா போய் அப்பா கிட்ட சொல்லுவோம் என்றவாறு தனது அறையிலிருந்து வெளியேறினான் நவீன். விஷயத்தை கேள்விப்பட்ட ராஜேந்திரன் நவீனை மிகவும் பெருமையாக பார்த்தார். இந்த சின்ன வயதில் இவன் அடைந்திருக்கும் உயரம் கொஞ்ச நஞ்சமில்லை. மாடாய் உழைத்ததற்கான பலனோடு இன்று தன்முன் நிற்கும் தன் மகனை பூரிப்புடன் நினைத்து கொண்டார். நீ சாதிச்சிட்டப்பா நவீன், உன்னை என் மகன்னு சொல்லிக்கிறதில்ல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்ப்பா. இந்த டெண்டரை மட்டும் நீ சரியா முடிச்சிட்டா அடுத்த பிஸ்னஸ் உலகத்துக்கே நீ தாண்டா ராஜா என்று அவனை தோளோடு சேர்த்து தட்டி கொடுத்தார். பின்ன சும்மாவா? கிட்டத்தட்ட 2 வருட உழைப்பு. இதற்காகத்தான் இடையில் அமைச்சர் சுந்தரலிங்கம் எவ்வளவோ தொல்லைகள் கொடுத்து இந்த டெண்டர் நவீனுக்கு கிடைக்கக்கூடாது என்பதற்காக அவர் செய்த வேலைகள் கொஞ்சமா நஞ்சமா என்று மனதில் எண்ணி பெருமூச்சு ஒன்றை விட்டார் ராஜேந்திரன். அடுத்து செய்ய வேண்டிய வேலைகளை கார்த்திக்கிடம் பட்டியலிட்டவாறே அங்கிருந்து சென்றான் நவீன். நவீன், ஒரு நிமிஷம் என்றார் ராஜேந்திரன். என்னப்பா, என்ன விஷயம் என்று அவன் கேட்க, அது ஒண்ணுமில்ல, இன்னைக்கு காவியாவுக்கு. அப்பா ப்ளீஸ், காலையிலேயே அம்மா புலம்புனாங்க, இப்ப நீங்களா? ஏன் 2 பேரும் இப்படி இருக்கீங்க? அவ முதல்ல உங்களையெல்லாம் நினைக்கிறாளோ என்னவோ, ஆனா நீங்க 2 பேரும் தான் புலம்பி தவிக்கிறீங்க என்றான் சற்று படபடப்பாய். நியாயமா பார்த்தா இன்னைக்கு நீ தான் தவிக்கணும்டா என்று கார்த்திக் நக்கலாய் கூற, காவியாவை போய் நீ வீட்டுக்கு கூப்பிட்டா என்ன நவீன் என்று ராஜேந்திரன் கேட்க, அது மட்டும் என்னால் முடியாதுப்பா, நான் அவளை எந்த விதத்திலையும் தொந்தரவு பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். அதை இதுவரைக்கும் நான் கடைபிடிக்கிறேன். நான் என்ன பண்ணேன், அவளை உண்மையாக லவ் பண்ணேன். அதான் நான் செஞ்ச முதலும் கடைசியுமான தப்பு. என் வாழ்க்கையில் நடக்கக்கூடாத சில சம்பவங்கள் நடந்துடுச்சு. என்னை பார்க்கவே பிடிக்கலன்னு சொல்கிற ஒருத்தியிடம் போய் வா வந்து என் கூட சேர்ந்து வாழு அப்படின்னு எப்படிப்பா கூப்பிடுறது? அது என் தன்மானத்துக்கே இழுக்கு. அப்படி என் தன்மானத்தை இழந்து விருப்பமில்லாத ஒருத்தியை கூட்டிட்டு வந்து வாழணும்னு என்ன அவசியம் வந்தது என்றான் கோபமாக. நீ நினைக்கிறது தப்பு நவீன், காவியா முன்ன மாதிரி இல்லை என்று ஏதோ ராஜேந்திரன் சொல்ல வர அவரை தடுத்தவன், வேண்டாம்ப்பா, அவளாவது திருந்துறதாவது, ஏதாவது நடக்கிறத பத்தி பேசுங்க என்று அவன் சொல்லி முடிக்கவும் ராஜேந்திரனின் கேபின் கதவு திறக்கவும் சரியாக இருந்தது.
ஸ்கை ப்ளூ வண்ணத்தில் ஜிமிக்கி வேலைப்பாடு செய்த சுடிதாரில் மயில் தோகை என நீண்ட கூந்தலை ஒரு கிளிப்பில் அடக்கி அதே கடல் நீல நிறத்தில் முத்து செட் காதணியும் அதே முத்து செட்டில் கழுத்திலும் அணிந்து ஒரு பேரழகியாய் கடல் தேவதை போல் வந்து நின்றாள் காவ்யா. அவளின் அழகில் மயங்கி சுற்றம் மறந்து மெய்மறந்து நின்றான் நவீன். அவனது நிலை கண்ட கார்த்திக்கு சிரிப்பதா இல்லை அழுவதா என்று தெரியவில்லை. இவ்வளவு நேரம் இவன் பேசிய பேச்சு என்ன, இப்போ இவன் நிற்கும் நிலை என்ன என்று மனதிற்குள் பேசிக்கொண்டிருந்தான் கார்த்திக். வந்தவள் அங்கு இரண்டு ஜீவன்கள் இருப்பதையே தெரியாதவள் போல் ராஜுவின் அருகில் சென்றாள். சாரி மாமா, 3 வருஷமா உங்ககிட்ட ஆசீர்வாதமே வாங்கல. அதனால நீங்க என்ன பண்றீங்க ராஜு, 3 வருஷத்துக்கும் சேர்த்து வச்சு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க என்றவாறு அவர் காலில் விழுந்தாள். தீர்க்காயுசா இருமா என்று வாழ்த்தியவர், உனக்கு என்ன வேணும்டா கேளு என்றார். எனக்கு இந்த ஆபீஸ் தான் வேணும் என்று கிண்டலாய் அவள் கேட்க, அதுக்கென்ன கொடுத்துட்டா போச்சு என்றார் ராஜு. ஐயோ ராஜு, நான் சும்மா சொன்னேன், இருந்தாலும் நீங்க சோ ஸ்வீட் என்று அவரிடம் செல்லம் கொஞ்சியவள், ராஜு வீட்டுக்கு போகலாமா என்றாள். எந்த வீட்டுக்கு என்று ராஜேந்திரன் கேட்க, உங்க வீட்டுக்கு தான், எனக்கு தான் வீடே தெரியாதே, எனக்கு வசந்தியையும் சண்மதியையும் பார்க்கணும் என்றாள் சின்ன குரலில். அவள் முக வாட்டத்தை பொறுக்காதவராய், இப்போ என்ன வீட்டுக்கு போகணும் அவ்வளவுதானே, இதுக்கு போய் எதுக்கு இவ்வளவு வாட்டம், வா போகலாம் என்று கிளம்பினார். அங்கு 2 பேர் நின்றிருந்ததை அவர்கள் கணக்கிலேயே எடுத்துக்கொள்ளவில்லை என்பது அவர்கள் செல்வதிலிருந்தே தெரிந்தது. ஆனால் நவீனும் இதையெல்லாம் கவனிக்காது அவளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். நவீன், அவங்க போய் அரை மணி நேரம் ஆகுதுடா என்றான் கார்த்திக். ம் என்பதை தவிர அவனிடமிருந்து வேறு எந்த பதிலும் இல்லை. நவீன் என்று உலுக்கினான் கார்த்திக். நினைவுகளில் இருந்து அப்பொழுதுதான் நிஜ உலகிற்கு வந்தான் நவீன். ம் என்னடா? இல்லை, இங்க தன்மான தாண்டவராயின்னு ஒருத்தன் இருந்தான், அவனை பார்த்த என்றான் கார்த்திக். அப்படி யாரும் இங்க இல்லையே, ஏண்டா கேட்கிற என்று அப்பாவியாய் நவீன் கேட்க, அவனை முறைத்த கார்த்திக், இதுக்கு தான் லவ் பண்றவங்க பக்கத்துலையும் கொலை பண்றவங்க பக்கத்துலையும் இருக்கக்கூடாது. எப்போ டெய்லி பண்ணுவான் எப்போ காலி பண்ணுவானே தெரியாது. என்னால் முடியலடா, என்னடா நடக்குதுங்க என்று கார்த்திக் கேட்க, மச்சான் இன்னைக்கு உன் தங்கச்சி ரொம்ப அழகா தேவதை மாதிரி இருந்தா இல்லையாடா என்று அவன் முகம் ஜொலிக்க கூற, அதை பார்த்து மனதிற்குள் சிரித்தவன், இல்லடா பேய் மாதிரி இருந்தான் என்று கார்த்திக் கூற அவனை முறைத்தவாறு அங்கிருந்து சென்றான் நவீன். போங்கடா போங்க, ஒரு கன்னி பையன் மனசை கலைக்கிற பாவம் உங்களை தாண்டா வந்து சேரும், அவன் அவன் கஷ்டம் அவன் அவனுக்கு தான் என்று புலம்பிக் கொண்டிருந்தான் கார்த்திக். நவீனின் வீட்டிற்கு சென்ற காவியா வசந்தி என்று அழைக்க சமையலறையிலிருந்து எட்டி பார்த்த வசந்தி காவியாவை தன் வீட்டில் எதிர்பார்க்காதவருக்கு ஆச்சரியம், அதிசயம், ஆனந்தம் எல்லாம் ஒரு சேர தோன்றியது. காவியா என்று ஓடி வந்து அவளின் கைகளை பிடித்து கொண்டவருக்கு பேச்சுதான் வரவில்லை. அவரது கண்கள் ஆவலுடன் அவளை தலையிலிருந்து கால் வரை ஆராய்ந்தது. என் தங்கம் எவ்வளவு அழகா இருக்கா என்று மனதிற்குள் அகமகிழ்ந்தார் வசந்தி.
அவரது கண்களில் இருந்து கண்ணீர் அருவியாய் கொட்டியது. ஐயோ வசந்தி, ஏன் இப்ப அழறீங்க? நான் தான் வந்துட்டேன்ல என்று சமாதானமாய் காவியா பேச, இருந்தாலும் விட்டால் எங்கே அவள் போய்விடுவாளோ என்று அவள் கையை இறுக்க பற்றி கொண்டார் வசந்தி. அந்த பாச போராட்டத்தை பார்த்து அமைதியாய் நின்றனர் ராஜுவும் சண்மதியும். வசந்தி சாரி வசந்தி என்று அவர் முன் குழந்தையாய் நின்றவள், நவீன் மேலே இருந்த கோபத்தை எல்லாம் உங்க மேலேயும் காட்டியது என் தப்புதான், I am sorry Vasanthi என்றாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லடா கண்ணு, அதான் இப்போ வந்துட்டியே, அப்புறம் என்ன? இன்னைக்கு நான் எவ்வளவு கவலையாக இருந்தேன் தெரியுமா? ஆனால் இப்போ கொஞ்சம் கூட இல்லை என்று தன் கண்களை துடைத்து கொண்டார். சரி சரி, இன்னைக்கு முழுவதும் என் கூட தான் இருக்கணும் சொல்லிட்டேன். அப்படியே மதன், அஞ்சனா, சந்தோஷ வர சொல்லுமா, எல்லார் கூடயும் இருந்து எவ்வளவு நாள் ஆச்சு என்றார் வசந்தி. என்று தொண்டையை செருமினாள் சண்மதி. நாங்களும் இருக்கோம் என்றாள் பட்டும் படாமலும். ஹே சண்மதி, சாரிடி என்று அவளையும் கட்டிக்கொண்டாள் காவியா. சரி சரி, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள் வேற, அதனால உன்னை மன்னிக்கிறேன் என்றாள் பெருந்தன்மையாக சண்மதி. இவள் அவளை பார்த்து சிரிக்க, அவள் இவளை பார்த்து சிரிக்க, இருவரின் சிரிப்பு சத்தமும் சேர்ந்து அந்த வீட்டை நிறைத்தது. வசந்தி, எனக்கு வெளியே சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு அரை மணி நேரத்தில் வந்துடுவேன் சரியா என்றபடி சாதனாவின் முறைப்பையும் பொருட்படுத்தாது அங்கிருந்து சென்றாள் காவியா. கையில் போனுடன் குணா, சாரதா சாரதா இங்க சீக்கிரம் வா என்றார். என்னங்க, என்ன அவசரம் என்று கைகளை துடைத்தபடி கிச்சனில் இருந்து வெளிவந்தார் சாரதா. நம்ம காவியா எங்க இருக்கா தெரியுமா? எங்க என்றார் சாரதா. ராஜு இப்பதான் கால் பண்ணான், காவியா அங்கதான் போயிருக்காளாம். முதல்ல ஆஃபீஸ் போய் ராஜுவை பார்த்து பேசிட்டு அப்புறம் அவனையும் கூட்டிட்டு அவங்க வீட்டுக்கு போய் அங்கே வசந்தி கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டிருக்கா என்றார் நம்பாதவராய். என்னங்க சொல்றீங்க என்றார் சாரதா. அவர் பங்கிற்கு, அட ஆமா சாரதா, ராஜு தான் சொன்னான், எப்படியோ என் பொண்ணு நல்லா இருந்தா சரி என்றார் குணா. சரி, எங்க நம்ம வீட்டு வானர படையெல்லாம் காணோம் என்று சாரதா கேட்க, இவங்களும் அங்கதான் போய்கிட்டு இருக்காங்களாம், இந்த மதன் பையன் கூட நம்ம கிட்ட சொல்லவே இல்லையே என்று புலம்பியவராய் அமர்ந்தார் குணா. அவர் முகத்தில் என்றுமில்லாத நிம்மதி இன்றிருந்தது. அது பெண்ணை பெற்றவர்களுக்கே உரித்தான நிம்மதி. இரவு ஆரம்பித்த மழை வேறு விடாமல் பெய்து கொண்டிருந்தது. காவியா தன் வேலைகளை முடித்து கொண்டு வருவதற்குள் முழுவதுமாக நனைந்திருந்தாள். முழுவதும் தொப்பலாக வந்தவளை பார்த்து கடிந்து கொண்டார் வசந்தி. இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்க காவியா, அப்படி என்ன தலை போற வேலை, பாரு எப்படி நனைஞ்சிருக்கேன்னு, வா வந்து தலையை துவட்டு என்று அன்புடன் கடிந்து கொண்டார் வசந்தி. பிறகு அவளை நன்றாக பார்த்தவர் அதிர்ந்தார். அவள் உடல் முழுவதும் சோர்வாக இருந்தது. அவளை பார்த்து முறைத்தவராய், சரி அதென்ன முக்கியமான வேலை என்று வசந்தி கேட்க, பிடிப்பட்ட உணர்வுடன் நின்றிருந்தாள் காவியா. அது ஒண்ணுமில்ல வசந்தி, நம்ம ராஜு கூட வரும்பொழுது பக்கத்துல சின்ன பசங்க அடாத மழையிலையும் விடாம விளையாடிட்டு இருந்தாங்களா, அவங்க கடமை உணர்ச்சியை பார்த்து நான் வியந்துட்டேன். சரி, அதுல நம்ம பங்கு கொஞ்சம் இருக்கட்டும்னு விளையாட போனேன். அப்புறம் கடமையை செய்ய தவறிட்டா இந்த காவியா அப்படின்னு வரலாறு என்ன தப்பா பேசக்கூடாது இல்ல என்றாள் அபிநயத்துடன். அவள் செய்கையில் சிரித்தவர் சரி சரி என்று உள்ளே சென்றவர் கையில் ஒரு புது ட்ரெஸ்ஸுடன் வந்தார். இந்தா போய் குளிச்சுட்டு இதை போட்டுக்கிட்டு வா. சண்மதி, காவியாவை கூட்டிட்டு போமா, எனக்கு கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்கு என்றபடி கிச்சனுக்கு சென்றார். சண்மதி கோபமாயிருக்க, என்னடி கோபமா இருக்க என்று காவியா கேட்க, இல்லை நீ விளையாடத்தானே போன, என்னையும் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல என்றாள். இவ்வளவுதானே, இனி எங்கே போனாலும் உன்னை கூட்டிட்டு போறேன் சரியா என்று இருவரும் நடக்க சண்மதி ஒரு அறைக்கு அருகில் நிற்க அவள் ஏதோ சொல்ல வருவதற்குள், வாவ் சண்மதி, ஓ ரூம் எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா என்று ஒவ்வொன்றாய் ரசித்தவள், ஓ ரூம்ல பார்க்க ரொம்ப இருக்கு, இருந்தாலும் இந்த சேறு எல்லாம் என்னை குளி குளின்னு சொல்லுது, அதனால குளிச்சுட்டு வந்து பார்க்கறேன் சரியா என்று ட்ரெஸ்ஸை அங்கு வைத்துவிட்டு குளியலறைக்குள் புயலென சென்றாள் காவ்யா. அவள் சென்ற பின் தலையில் அடித்து கொண்ட சண்மதி, என்ன பேச விடுறாளான்னு பாரு, எல்லாத்துலேயும் அவசரம் என்று தலையில் அடித்து கொண்டு சென்றாள். டெண்டருக்கான விவரங்கள் அடங்கிய கோப்புகளை எடுப்பதற்காக வீட்டிற்கு வந்தான் நவீன். தன் கூடவே வந்த ஜெனரல் மேனேஜரை அறையில் அமர வைத்தவன், இங்கே உட்காருங்க, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன், அதை இன்னைக்கே முடிச்சிடுங்க, எந்த காரணத்தை கொண்டும் விஷயம் வெளியே போகக்கூடாது, அப்புறம் அந்த அமைச்சர் இல்லாத வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாரு என்றபடி தன் அறைக்கு சென்று சில ஃபைல்களை எடுத்து வந்து கொடுத்தான். சரி சார், நான் எல்லாத்தையும் சரியா நீங்கள் சொன்ன மாதிரி முடிச்சிடுறேன், முடிச்சுட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் சார் என்றவாறு சென்றார் ஜெனரல் மேனேஜர். என்னப்பா இந்த நேரத்தில் வீட்டுக்கு வந்திருக்க என்றபடி அங்கு வந்த வசந்தி, அது வந்துமா ஒரு முக்கியமான ஃபைல் எடுக்க வேண்டியிருந்தது என்று அவன் சொல்லி கொண்டிருக்கும் போதே அவன் செல் அடித்தது. ஒரு நிமிஷமா, என் செல்லை ரூம்ல வச்சுட்டேன், இருங்க எடுத்துட்டு வந்துட்டு உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்றேன், அது எப்படியும் அப்பா சொல்லியிருக்க மாட்டாரு என்றபடி தன் அறைக்கு சென்றான் நவீன். அவன் செல்வதற்குள் அங்கு மிஸ்டு கால் ஆகியிருக்க அப்படியே கட்டிலில் படுத்தான் நவீன். அப்போது குளியலறை கதவு திறக்கும் சத்தம் கேட்டு, நம்ம ரூம்ல யார் இருக்கா என்றபடி நவீன் நிமிர்ந்து பார்க்க அங்கே டர்க்கி டவலை கட்டிக்கொண்டு காவியா நின்றிருந்தாள். தலைக்கு குளித்திருக்க நீர் சொட்ட சொட்ட நின்றிருந்தாள். சண்மதியை எதிர்பார்த்து வந்த காவியாவிற்கு நவீனை பார்த்ததும் பேச்சே வரவில்லை. ஆனால் அவளை பார்த்த நவீனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இவ எப்படி இங்க வந்தா என்று யோசித்தவனாய் அவளை கிறக்கமாய் பார்த்து கொண்டிருந்தான். தனது நிலையை எண்ணி நொந்தவளாய் நின்றிருந்தாள் காவியா.
இப்படி அழகா இருந்தே ஆளை கொல்லுடி என்று மனதிற்குள் பேசியவாறு அவளை நோக்கி முன்னேறினான் நவீன். இருந்திருந்து இவன் முன்னால இப்படி நிற்க வேண்டியதா போயிடுச்சே என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டாள். இவன் ரூமுன்னு தெரியாம வந்துட்டோமே, எல்லாத்துலேயும் அவசரம். இருந்தாலும் காவியா வர வர எதையும் யோசிக்கிறதே இல்லை என்று மனதிற்குள் நினைத்தவளாய் தவிப்புடன் நின்றிருந்தாள் காவியா. நவீனும் சிறிதும் நகராமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்கு அவளை பார்த்து கொண்டிருந்தால் போதும் என்றிருந்தது. குளித்து முடித்து சரியாக துவட்டாததால் அவள் முடியிலிருந்து நீர் சொட்டு சொட்டாக விழுந்து கொண்டிருந்தது. மழை வெளியில் விடாமல் பெய்து கொண்டிருக்க மனதிற்கு பிடித்தவள் தன் அறையில் நின்றிருக்க அவள் நின்றிருந்த விதமும் அவளது பளிங்கு போன்ற முகமும் அவளது கோப இதழ்களும் அவனுக்கு அழைப்பு விடுப்பது போலிருந்தது. போன பிறவியில் இவன் வாட்ச்மேன் வேலை பார்த்திருப்பான் போல இப்படி இந்த பார்வை பார்க்கிறான். கடவுளே, இந்த அபலை பெண்ணின் குரல் உன் காதுகளில் கேட்கவில்லையா என்று மனதிற்குள் வேண்டிக் கொண்டாள். அவளின் அருகில் சென்றவன் இன்னொரு துண்டை எடுத்து அவளது தலையை துவட்டினான். திடீரென்று அவனது செய்கை அவளுக்கு வியப்பளித்தது. தலையை நன்றாக துவட்டி முடித்தவன் அவளை மேலும் கீழும் பார்த்தான். அவளது ட்ரெஸ்ஸை எடுத்து அவளது கையில் கொடுத்தான். ஆனால் பேசவில்லை. மாத்திக்கோ என்று சைகையில் சொன்னவன் திரும்பிச் சென்றான். காவ்யாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. முதலில் அவனது பார்வையும் நடையும் வேறு செய்கையை உணர்த்தியது அவளுக்கு. ஆனால் அவன் தன் பார்வைக்கும் செயலுக்கும் சம்பந்தமில்லாதது போல் நடந்து கொண்டது அவள் திக் பிரமை பிடித்தவளாய் அப்படியே நின்றிருந்தாள். கதவு வரை சென்றவன் என்ன நினைத்தானோ சரேல் என்று திரும்பி வந்தான். வேகமாய் அவளை இழுத்து விட்டால் காற்று இடையில் புகுந்து விடுமோ என்னும் அளவிற்கு அவளை இறுக்க அணைத்தான். மின்சாரம் பாய்ந்தது போல் அவளுக்குள் சில மாற்றங்கள். திடீரென்று அவனது அணைப்பு அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாமல் அவனை விலக்கவும் முடியாமல் தவித்தாள். அவளது முகம் எங்கும் முத்தமழை பொழிந்தவன் மறுபடியும் அவளை இறுக்க அணைத்து கொண்டான். அந்த மோன நிலையில் இருவரும் அப்படியே இருந்தனர். உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, நீ ஒரு பொறுக்கி என்று காவியாவின் பழைய குரல் அவனது மூளையை திடீரென்று தாக்க வேகமாய் அவளை விட்டவன் அவளது முகத்தை ஏறிட்டும் பார்க்காது வெளியில் சென்று விட்டான். காவியாவிற்கு அழுகையே வந்துவிடும் போல் இருந்தது. அவனது செய்கைகள் அனைத்தும் அவள் மனதில் அவன் மீதான காதலை காற்றாற்று வெள்ளமாய் பெருக்கியது. அவனது விலகலுக்கான காரணம் தெரியாமல் சிலையென நின்றிருந்தாள். அப்பொழுதுதான் கட்டிலின் பின்னால் சுவரின் மையப்பகுதியில் மாட்டப்பட்டிருந்த போட்டோவை பார்த்தாள். அவளது கண்களிலிருந்து வரவா வரவா என்று அனுமதி கேட்டுக்கொண்டிருந்த கண்ணீர் மளமளவென்று அருவி போல் கொட்டியது. சிறுவயதில் காவியா பட்டுப்பாவாடை அணிந்து அவளை அணைத்தவாறு நின்றிருந்தான் நவீன். அதற்கு அருகில் குலதெய்வ கோவில் செல்லும் முன் பட்டு சேலையில் காவியாவை அணைத்தபடி நின்றிருந்தான் நவீன்.
ஏனோ அந்த புகைப்படத்தை பார்த்தவுடன் அவளுக்கு இனம் புரியாத ஒரு உணர்வு தோன்றி பழைய நினைவுகளை படையெடுக்கச் செய்தது. சிறுவயது படத்திலும் சரி, தற்போதைய படத்திலும் சரி, அவனது அணைப்பில் நீ எனது உரிமை என்ற ஆளுமை உணர்வு இருப்பதாகவே அவளுக்குட்பட்டது. தேவையில்லாமல் என் வாழ்க்கையை நானே கெடுத்து கொண்டேனோ என்று தனக்குத்தானே நினைக்க ஆரம்பித்தாள் காவ்யா. நவீனை நான் மிகவும் கஷ்டப்படுத்தி விட்டேனோ? எப்படி முடிந்தது என்னால்? நேசித்த மனதை ஒருவரால் காயப்படுத்த முடியுமா? ஆனால் நான் ஏன் நவீனை வார்த்தையால் வதைத்திருக்கிறேன்? ஆனால் அதையெல்லாம் விடுத்து எனக்காக, என் அன்பிற்காக இத்தனை வருடம் ஒரு தவம் போல் இருந்த என் நவீன் எங்கே? அவனது அன்பை புரிந்து கொள்ளாமல் வதைத்த நான் எங்கே? இப்படி பல சிந்தனைகள் ஒன்றின் பின் முரணாக காவ்யாவின் மனதில் தோன்றி அவளை அலைக்கழித்தது. ஆனால் இத்தனையும் யோசித்த காவ்யா அவன் அவளை அணைத்து விடுவித்து சென்ற பொழுது அவன் கண்களில் தோன்றிய வலியை கவனிக்க மறந்துவிட்டாள். விதி வலியது. இக்காதல் கதை தொடரும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.